வணக்கம். Vijay dairy farm பார்க்கக்கூடிய பதிவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான ஒரு மாடு ஹெச்எஃப் கிராஸில் ஒரு சூப்பரான டைப் மாடு வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு கொடுத்துருந்தோம். எங்கே கொடுத்துருந்தோம், அப்புறம் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா என்ன மாதிரி சுச்சுவேஷனுக்கு நல்லாயிருக்கும், அதேமாதிரி பார்த்திங்கன்னா என்ன மாதிரி இந்த மாடுகளுக்கு ஃபுட்டு கொடுக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நிறைய விஷயத்தை பார்க்க போகிறோம். மாடை பொறுத்தவரையில் மாடை பார்த்திங்கன்னா பெத்தநாடார்பேட்டைக்கு இருந்து விற்றுருந்தோம். மாடை பொறுத்தவரையில் மாடை பொறுத்தவரையில் ஹெச்எஃப்ல அழகான ரெண்டாயிரத்து மாடு, அழகான நெத்தி வெள்ளையோட ஒரு வெள்ளையடி கொம்போட அழகான பெண் கண்டை போட்டிருந்தது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே சாலை புதூர் அப்படிங்கக்கூடிய ஊருக்கு போகக்கூடிய மாடு. ஆனால் வந்து பெத்தநாடார்பட்டியில் இருக்கக்கூடிய பர்சன் வந்து முன்னாடி வந்து நம்மகிட்ட ஒரு மாடு வாங்கியிருந்தாங்க. அந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா பெண் கண்டோடு வாங்கியிருந்தாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மாடும் நம்மகிட்ட பெண் கண்டோடு வாங்கியிருக்காங்க. இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஈத்துக்கு வந்து குறைஞ்சது வந்து ஒரு பன்னெண்டுலேருந்து ஒரு பதினஞ்சு லிட்டர் வரைக்கும் தாராளமாக கறக்கக்கூடிய மாடு. மாட்டை பொறுத்தவரையில் பெண் கண்டுங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா கண்டுக்கு ஒரு காம் பால் கொடுத்துருவாங்க. கண்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஜெய்ஜாண்டிக்கான ஒரு நல்ல பெரிய கண்டு, நல்ல முரட்டு கண்டாக போட்டு போட்டிருக்கு. கண்டை யார் பார்த்திங்கனாலும் காளை கண்டுன்னு தான் நினைப்பீங்க. என்னென்னா தொப்புளில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அழகான கோசம் மாதிரி கிட்டத்தட்ட இந்த சாகிவால், கிர்ரு, ரெட் சிந்தி இந்த மாதிரி டைப் மாடுகள்லாம் வரும். அந்த மாதிரி வந்து இருக்குது. மாடை பொறுத்தவரையில் எல்லா விதமான தட்பவெட்ப நிலையும் தாங்கக்கூடிய ப்ரீடு. மாடை பொறுத்தவரையில் ஹெச்எஃப்ல கிராஸுங்கிறதால மாடை பொறுத்தவரையில் நீங்கள் மேய்ச்சல் முறையில் ஆனாலும் இந்த மாடுகளை இந்த மாதிரி டைப் மாடுகளை வளர்க்கலாம். இல்லை நீங்கள் வந்து கெட்டில் வச்சுனாலும் வளர்க்கலாம். எவ்வளோக்கு எவ்வளோ மேய்ச்சல் போகுதோ அவ்வளோக்கு எவ்வளோ மாட்டில் பால்கள் நல்லாயிருக்கும். நிறைய மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா மேய்ச்சல் போனால் பால் குறையும். ஆனால் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா கெட்டில் வச்சு தீவனம் வைக்கிறத விட மேய்ச்சல் அனுப்புனீங்கன்னா கூட ஒரு லிட்டர் பால் கறக்கும். கருங்காம்பு, நல்ல கருங்காம்புங்கிறதால வந்து பார்த்திங்கன்னா பால்கள் வந்து மாட்டில் வந்து நல்லா இருக்குங்கிறத இது பண்ணலாம். அதேமாதிரி பால் நரம்பு கொடி ஓட்டவங்களும் நல்லா இருக்குது. மாடு செட்டான மடி, மாடு வந்து முன்பக்கம் மடியும் பின்பக்கம் மடியும் நல்லா செட்டான மடி. மாடு நல்ல ஹைட்டு, நல்ல உயரங்கள் நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட அடுத்தடுத்த இதில் இன்னும் கொஞ்சம் வந்து உயரங்கள் சூப்பராக வரும். அது மாதிரி கண்டை வந்து பார்த்திங்கன்னா கிடையாது கண்டுலாம் நல்லா ஜெய்ஜாண்டிக்கால கண்டு போட்டிருக்கதால கிட்டத்தட்ட நம்ம வளர்த்து எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உருப்படியான இன்னொரு ஒரு மாடு நமக்கு வந்து உண்டாகிக்கணும். இதை மாதிரி மாடுகள் உங்களுக்கு வேணும்னா டிஸ்பிளேல தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வாங்க. நம்ம Vijay dairy farm எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பெரும்பாலும் இந்த மாதிரி மாடுகள் உங்களுக்கு வந்து மேய்ச்சலுக்கு நல்லாயிருக்கும். என்ன காரணம்னா மடி மடிக்கும் காலுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இடைவெளியை வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்ல அழகான இடைவெளிகள் இருக்குது. எவ்வளோ தூரம்னாலும் நல்லா நடந்து மேயக்கூடிய மாடு. அது மாதிரி பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல தீவனங்கள் சாப்பிட்டு நல்லா வளர்ந்த மாடுகள் கிடையாது.
வெயிலில் வந்து போட்டு இந்த மாடுகளை வளர்த்துருந்தாங்க. இந்த மாதிரி வெயிலில் கட்டி வளர்க்கக்கூடிய மாடுகளை தான் நம்ம பெரும்பாலும் எடுக்கிறோம். நம்ம பண்ணையில் இப்போ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது மாடுகளுக்கு மேலே இருக்குது. நீங்கள் வெயிலில் மேய்ச்சி வளர்க்க வளர்க்கக்கூடிய மாடுகளும் இருக்குது. கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் கட்டி வளர்க்கக்கூடிய மாடுகளும் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மோட்டி மாடு கேட்டிருந்தீங்க, கொம்பு இல்லாத மோட்டி டைப் மாடு கேட்டிருந்தீங்க. அதை மாதிரி ஒரு ஜெய்ஜாண்டிக்கான மாடுகள் நம்ம பண்ணையில் இருக்குது. உங்களுக்கு அந்த மாதிரி மாடுகள் வேணும்னா டிஸ்பிளேயில் தெரியக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு பெரும்பாலும் நேரில் வாங்க. நீங்கள் நேரில் பார்த்து மாடுகளோட குணங்கள் எப்படி, மாடுகளோட தீவன முறைகள் எப்படி, அது மாதிரி எல்லாமே நீங்கள் பார்த்து கொண்டு போங்க. அதுதான் உங்களுக்கு பெஸ்ட்டு. ஒரு மாடுகளை ஃபோட்டோவில் பார்த்து வீடியோவில் பார்த்து நீங்கள் ஏமாறாதீங்கன்னு தான் நான் சொல்கிறது. ஏன்னா நீங்கள் வீடியோவில் பார்த்து நீங்கள் மாடு வாங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா மாடுகளை பொறுத்தவரையில் குணங்கள் சரியில்லை, இல்லை உங்களுக்கு தீவனம் தண்ணிகள் சரியில்லை அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா யாராக இருந்தாலும் மாற்றி கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் யான்ட்டையாக இருந்தாலும் சரி, யார்ட்டையாக இருந்தாலும் சரி, நேரில் போய் பார்த்து வாங்குங்க. நம்மளாம் பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் எல்லாரையும் உட்காந்து தீவன முறைகள் தண்ணி முறைகள் எல்லாம் பார்த்து, கறவையாக இருந்தால் கறவையும் பார்த்து தான் கொண்டு போக சொல்கிறேன். ஒரு வேளை கறவை இல்லை, ரெண்டு வேளை கறவை கூட நீங்கள் பார்த்து கொண்டு போங்க. நான் ஸ்டே பண்ணால் கூட இங்கே வந்து உங்களுக்கு ரூம் இருக்குது, நீங்கள் அங்கே தங்கிக்கிடலாம். அதில் தங்கி நீங்கள் பார்த்துக்கிடலாம். இல்லையா பாவூர் சத்திரம் லைன்லேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லாட்ஜு கூட இருக்குது. நீங்கள் தங்கி காலையில் கூட பால்காரர் நம்பர் எல்லாமே உங்களுக்கு தந்துடுறேன், பார்த்து எடுத்துக்கலாம். நீங்களே பார்த்தாலே தெரியும் இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா மடிக்கும், காலுக்கான இடைகள் இடைவெளி சூப்பராக இருக்கும். கால் ஒரு காலுக்கு ஒரு கால் தட்டாது நடந்து போனால் கூட. அப்படி மாடுகள் தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேய்ச்சல் முறைகளுக்கு எந்த வித தொந்தரவும் இருக்காது. மாடு வீடியோவில் உங்களுக்கு எப்படி தெரியும்னு இல்லை, மாடு நல்ல ஹைட்டு, உங்களுக்கு வீடியோவில் அந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காது, நல்ல ஹைட்டு. அதே மாதிரி தீவன முறைகளுக்கு வைக்கோலுக்காக இருந்தாலும் சரி தான், கழனி தண்ணியாக இருந்தாலும் சரி தான், அதே மாதிரி நீங்கள் தவிடு தண்ணி வைக்கிறீங்கனாலும் சரி தான், எல்லாத்துக்குமே உங்களுக்கு இந்த மாடு அக்செப்ட் பண்ணும். அந்த மாதிரி மாடு. இதே மாதிரி மாடு ஒரு மாடு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தென்காசி மாவட்டத்துக்கு விற்றுருக்கோம். அந்த மாடு நாளைக்கு மறுநாள் அவுக்கிறதா சொல்கிறாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த வீடியோஸை போடுவோம். நம்மளோட உங்களோட நம்மளோட சேனலை நீங்கள் வந்து ஃபுல்லாக சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். புதுசு புதுசான மாடுகள் நிறைய மாடுகள் நம்ம பண்ணைக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இப்போவும் நம்ம பண்ணையில் குறைஞ்சது இருபது டு முப்பது மாடுகள் இருக்குது. மாடுகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பண்ணையில் இளம் மாடுகள் மட்டும்தான் இருக்கும். உங்களுக்கு ஈத்து மாடுகள்லாம் இருக்காது. இளம் மாடுகளை பார்த்து எடுத்துக்கலாம். இளம் மாடுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து எழுபதனாயிரம் சொல்கிறோம், எண்பதனாயிரம் சொல்கிறோம், தொண்ணூறாயிரம் சொல்கிறோம்லாம் பயப்பட வேண்டாம். மாட்டுக்கு ஏற்ற ரீசனபிள் ப்ரைஸில் தான் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து பார்த்துக்கலாம். நம்ம பண்ணை எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தென்காசி போகக்கூடிய பாதையில் பாவூர் சத்திரம் பக்கம் ஒரு சின்ன கிராமத்தில் அமைஞ்சிருக்கு. பாவூர் சத்திரத்துலேருந்து ஒரு நாலரை கிலோமீட்டர் வரும்.